மீண்டும் அதிரடியாக தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு பரவலாக கனமழை பொறுத்தவரை தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இந்த பகுதிகளில் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை உறுதியாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தேதிகளில் எதிர்பார்க்கலாம். மார்ச் 10க்கு பிறகு படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டத்தில் தற்போதைக்கு மழை கிடையாது. நிறைய பேர் இந்த இடத்துல கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்திற்கு அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை பொழிவு உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதன் பிறகு ஆங்காங்கே சில இடங்களில் லேசான மழையோ அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டத்தில் எதிர்பார்த்தோம் அப்படின்னா வெயிலுடைய தாக்கம் மிகவும் மோசம். ஈரோடு மாவட்டத்தில் இப்போவே மே மாதங்களில் எவ்வளவு வெயில் பதிவாகுமோ இப்போதே நமக்கு பதிவாக தொடங்கியாச்சு. 38.5 டிகிரி செல்சியஸ்லேருந்து 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இது ஆரம்பம்தான், அதை நாங்கள் திருப்பி சொல்கிறோம். இது ஆரம்பமான ஒரு வெப்பநிலை தான். இன்னும் ஏப்ரல் மாதம் இருக்குது, மே மாதம் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஜூன் மாதம் கூட இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் குறைய வாய்ப்பே கிடையாது. ஜூலை 10ஆம் தேதி வரைக்கும் வெயிலுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களெல்லாம் இன்னும் 41 டிகிரி செல்சியஸ்லேருந்து 44 டிகிரி செல்சியஸ் வரை கூட நமக்கு பதிவாகக்கூடும். அதற்காக நமக்கு வெயில் மட்டுமே தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மழையும் ஒரு பக்கம் பதிவாகும். மழை கண்டிப்பாக கனமழை உண்டு. அதில் நம்ம தேதிகள் இப்போவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 15லேருந்து 20 மாவட்டத்திற்கு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. மார்ச் 10லிருந்து 15 தேதிகளுக்குள்ளாகவே இந்த மழையினுடைய தீவிரம் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிகரிக்க தொடங்கிரும். நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்கள் மாவட்டத்தில் மழை பொழிவுகள் வருமா வராதா நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டாலே நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.